God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். அடுத்த வசனத்தில் கூட பாருங்க, நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிற நிர்மூலமாக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தன்னுடைய குணம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லி கொடுக்கிறார். உன் மீட்பர், முதலாவது அவர் நம்முடைய மீட்பர். இரண்டாவதாக தாயின் கர்ப்பத்திலேயே நம்மை உருவாக்கின கர்த்தர். தாயின் கருவில் கரு உருவாகும் விதமும் அதில் எலும்புகள் உருவாகும் விதமும் உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா தாயின் கருவில் அந்த எலும்புகளும் நரம்புகளும் எப்படி உருவாகுது என்பதை பற்றி சங்கீதக்காரர் அழகாக சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார். இந்த பகுதி கூட அதான் சொல்லுவார், தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர். நம்மை தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கின கர்த்தர் சொல்கிறார். நம்ம ஒரு அணுவை விட மிகவும் சிறியதான ஒரு கருவிலிருந்து ஒரு உயிரினத்தை தோன்ற செய்கிறார். அதுக்கு கண், காது, மூக்கு, தலைமுடி, கை, கால் எல்லாம் அதில் உற்பத்தி ஆகிறது பாருங்கள். இவ்வளோ ஒரு ஆச்சரியமான காரியம். அதான் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் உருவாக்குறார். தாயின் கர்ப்பத்தில் நம்மை உருவாக்குறார். ஒரு அணுவை போல, அணுவை விட மிகவும் நுண்ணிய ஒரு கருவிலிருந்து நம்மை உருவாக்கின கர்த்தர் சொல்கிறார். அந்த தாயின் கர்ப்பத்தில் நம்ம உருவாக்கப்படும் போதே அந்த குணங்களெல்லாம் நமக்கு ஆண்டவர் வச்சிருவார் அதுலேயே. அதுக்கு பிறகு தான் நாம் நம்முடைய குணங்களை என்ன செய்தோம், மாறுதோம். அவர் வந்து நம்முடைய தம்முடைய சாயலாக நம்மை படைத்து தாயின் கருவில நம்ம உருவாக்கி வச்சிருந்தாரு. அவர் சொல்றாரு, நானே கர்த்தர், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். அவர் மட்டும்தான் இந்த உலகத்துல, வேற யாரும் அந்த உலகத்தை என்ன செய்ய முடியாது, படைக்க முடியாது, உருவாக்க முடியாது. அவர் வந்து ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆ ஆதியிலே தேவன் தான் வானத்தையும் பூமியையும் படைத்தார். அதான் அவர் சொல்றார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். அவர் மட்டும்தான் அந்த காரியத்தை என்ன செஞ்சார் செஞ்சார் நான் தான் இதை செய்தேன் அப்படிங்கிறார். அவர் வேற என்ன செய்யறாரா, நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி, குறி சொல்றவங்க பாருங்க கட்டுக்கதை தான் சொல்லுவாங்க, அவங்களுடைய குறியெல்லாம் நான் அபத்தமாக்கிடுவேன், அவங்களை நிர்மூலமாக்கிடுவேன், அவங்களுடைய ஞானத்தை நான் வெக்கமாக மா வெக்கப்படுத்திடுவேன், அவங்க அறிவெல்லாம் பைத்தியமாக மாற்றிடுவேன் அப்படிங்கிறாரு. பார்த்தீங்களா? ஆனால் அந்த உலகத்தில் பாருங்கள், குறி சொல்லுகிறவர்கள், நாள் பார்க்கிறவர்கள், இது அதாவது மக்களுக்கு வேண்டாத கரை கதைகளை கட்டுக்கதைகளை அப்படி உருவாக்கி புதிய புதிய தெய்வங்களை உருவாக்கி அப்படி மக்களை வெக்கப்படுத்தி மக்களை அறிவெல்லாம் அப்படி பைத்தியமாக பண்ணி எல்லாம் மக்கள் ஆண்டவர் செய்கிற மாதிரி அவங்களும் செய்து வச்சுருக்காங்க. அவங்களும் அதை நம்பி நிர்மூடராக என்ன செஞ்சாங்க, போயிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் அவங்களுடைய ஞானத்தையெல்லாம் வெக்கப்படுத்துவேன், அவங்க அறிவையெல்லாம் பைத்தியமாக ஆக்கிடுவேன். ஸோ அத்தகைய தேவன் நம்முடைய தேவன். அவர் நம்முடைய தேவனாக இருக்க நாம் எவ்வளவு பாக்கியவான்கள். உன் மீட்பராக இருக்கிறேன் அப்படிங்கிறாருன்னா அவர் இந்த தா கட்டுக்கதன் குறிகளெல்லாம் அபத்தமாக்குன்னு அவர் சொல்கிறாரு, நான் உன் மீட்பர் அப்படிங்கிறார். நம்மை மீட்பராக நாம் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கோமா? நம்மை உருவாக்கினவர் அவர் தான், நம்மை உருவாக்கியவர் அவர் தான். நம்மை எல்லாவற்றையும் அவர் செய்வேன் இருக்கார். உனக்கு உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன். நான் ஒருத்தரை ஒருவராய் வானங்களை விரித்து அதை பூமியை நான் பரப்புகிறேன் அப்படிங்கிறார். உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்தேன். ஆனால் நீ வந்து என்ன செய்கிற அப்படின்னா, கட்டுக்கதைக்காரர் பின்னால் போயிட்டு குறிசொல்லூர் பின்னால் போய்கிட்டு இருக்க, ஞானிகளை போல நடந்துட்டுருக்க, உன்னுடைய அறிவெல்லாம் ஆண்டவர் பைத்தியமாக்கி விடுவார் என்று சொல்லி இந்த பகுதியில் சொல்லப்படுது. நாமும் கூட ஞானமாக கவனமாக வீணான குறி சொல்லுதலுக்கும் வீணான கட்டுக்கதைகளுக்கும் நம்ம வந்து செவி சாய்க்காமல் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ நாம் கற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. அதனால தான் நாம் என்ன செய்தோம், இன்று வரைக்கும் நாம் பிழைத்திருக்கிறோம், நிலைத்திருக்கிறோம். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேனே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேனே. யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேனே. அப்பா, யாரும் அறியாமல் இருந்தேன். என்னை நீங்கள் நன்றாக அறிஞ்சு என்னை தேடி வந்தீங்க. இந்த அழகான கண்கள் இந்த தாயின் வயிற்றிலே என்னை கண்டதுனால நான் இன்று வரைக்கும் நிலைத்திருக்கிறேன்.